மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன பலன்கள் ஏற்பட போகிறது? நண்பர்களே, ஒரு மனுஷனுக்கு நல்லது நடக்கலாம், ஆனால் இவ்வளோ நல்லது நடக்கக்கூடாது அப்படின்னு அடிக்கடி சொல்லுவேன் உங்களை பார்த்தா. மிதுன ராசிக்காரர்களுக்கு பொன்னான வருடம்னா அது இந்த வருடம் தான். தங்க மழை, வைர மழை, பிளாட்டின மழை பெய்ய போகிறது நண்பர்களே. சொன்னா நம்ப மாட்டீங்க, சூப்பரா இருக்கு. ஸ்டேஜ் மேலே ஏறி மேஜிக் பண்ண போறா பாருங்க அப்படிங்கிற மாதிரி தான் சூப்பரா இருக்கு. காரணம் என்னன்னா, ரெண்டாம் இடத்திலே ஏழு பத்துக்குடைய குரு பகவான் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார். யார் உச்சம்? பத்துக்குடைய தொழில் ஸ்தானாதிபதி தனஸ்தானத்துல உச்சம். சார், ஒரு வேலை எதுக்கு பார்க்குறோம் சொல்லுங்களேன்? நான் நிறைய பேர்கிட்ட சொல்லி சிரிக்கிற விஷயமே அதான். இப்போ எல்லாரும் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்க, எதுக்கு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்க சொல்லுங்களேன்? பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதே சம்பாதிக்க தான். அப்போது அந்த பிஸ்னஸ் சம்பாத்தியம் வருமானம் இல்லாமல் நின்று போனா எவ்வளோ மன கஷ்டமாக இருக்கும். என்னடா நம்மளோட சேல் ஆகலையா, நம்ம மேட்ரு ரீச் ஆகலையா, நம்ம என்ன சொல்கிறோங்கிறது மக்களுக்கு பிடிக்கலையா போன்ற விஷயங்கள் எல்லாம் ஏற்படுகிறது. நம்ம ஒரு டீ கடை வச்சுருக்கோம், ஒரு நூறு பேர் வந்தால் தான் நமக்கு ஜாலியாக இருக்கும். உட்கார நேரம் இல்லை, டக்கு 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 டக்குன்னு போட்டுட்டே இருந்தால் டயர்டாக இருக்கும், இல்லைன்னு சொல்ல சார். ஆனால் மனசுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். நம்ம பிஸியாக இருக்கிறது ஒரு பெரிய வரம். ஆனால் நம்ம கடைக்கு யாருமே வரலன்னு வச்சுக்கோங்க, மனசு எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அப்போது ஜூன் மாதத்துக்கு முன்னாடி பின்னாடி, ஜூன் மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் கடைக்கு ஆள் வர்றதுக்கான விஷயங்களெல்லாம் நீங்கள் பண்ணுவீங்க. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ஃபஸ்ட்டு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். அடுத்ததாக நம்ம செய்ய வேண்டியது என்ன? இந்த மிதுனராசிக்காரர்கள்லாம் ராசியில் குரு பகவான் இருக்கிறார். ஐந்து ஏழு ஒன்பதை பார்க்கிறார். ஏழு பார்க்கிறார், ஐந்து ஏழு ஒன்பது. முதல்ல ஆறு மாதத்துக்குள்ளேயே உங்களுக்கு ஒரு பணம் வருவதற்கான வழிகளை டிரைவ் பண்ணிடுறார். நிறைய பேர் நினைத்துக் கொள்கிறீர்கள் நண்பர்களே, திடீரென்று ஒரு இலக்கை எட்டி பிடித்து விடலாம் என்று நினைக்கிறீர்கள். அது வெறும் கற்பனை. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். கனவு கொண்டு கற்பனைக்கில்லை என்று சொல்வார்கள். எப்பொழுதும் ஒரு விஷயத்தை கனவு காணலாம், தவறில்லை. கற்பனை செய்யக்கூடாது, அது தவறு. கனவு என்பது ஆக வேண்டியது, கற்பனைங்கிறது ஆகாம போறது, வெறும் கற்பனை. அப்போ ஐந்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் தனம் வருவதற்கான வழிகளை ஏற்படுத்துகிறீர்கள். பெரிய மனிதர் சம்பந்தம், டைஅப், ஜாயின் பிஸ்னஸ் போன்ற விஷயங்களை உருவாக்குறீங்க. என்னைக்கு நீங்க ஒரு விஷயத்த நல்லா பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்களோ அந்த விஷயம் உங்க பக்கத்திலே வந்துடும். அந்த விஷயம் உங்க பக்கத்துல வந்துடும். நீங்க அதை நல்லா பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்கல்ல, இனி நீங்க சூப்பரா பண்ணுவீங்க. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். நீங்க அதை நம்பணும். First believe yourself that you are going to do best அப்படிங்கிறத நம்பணும்.